அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுவையான வெண்டைக்காய் fry தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ ஒரு சுவையாக மொறுமொறுப்பாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. விதை தேவைன்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி விதையை கூட நீக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வர மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரை எலும்பு சம்பளத்தை சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். எலுமிச்சை சாறு சேர்த்துக்குங்க. லேசாக தண்ணி தெளித்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தண்ணி ஊற்றிட வேணாம், லேசாக தெளிச்சுக்கோங்க. தெளித்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொரு வெண்டைக்காயை எடுத்து போட்டுருங்க. தீ மீடியம்லேயே வச்சுக்கோங்க. கூடுதலாக இருந்தால் கருகி போயிடும். அதனால் மீடியமில் வச்சே பொரிச்சு எடுத்துருங்க. நல்லா இந்த மாதிரி செவந்து வரும். நல்லா சலசலப்பு தெரியும் உங்களுக்கே. நல்லா மொறு மொறுன்னு வந்துடுங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். நல்லா இந்த பதத்துக்கு செவந்து வந்த உடனே எடுத்துருங்க. இப்போ மீதம் இருக்க வெண்டைக்காய்களையும் பொரித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்ட வேணாம், ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. நல்லா இந்த பதம் வந்தோடனே எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான வெண்டைக்காய் fry ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு மொறுமொறுப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.